அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ நிலை உயர செய்யும் லக்ஷ்மி குபேர பூஜை மிக எளிமையாக வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்றது நம்ம குபேரருக்கு செய்யற பூஜை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தப்பா எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா லக்ஷ்மி தாயாருக்காகவும் செல்வத்தின் அதிபதியான குபேரருக்காகவும் செய்யற ஒரு பூஜை தான் லக்ஷ்மி குபேர பூஜை. நம்ம கிட்ட இருக்கிறது மத்தவங்களுக்கு கொடுத்தா நம்ம கிட்ட இருக்கிறது குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தப்பா எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அப்படி கிடையாது. எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்குறோமோ செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கானது கடவுள் நமக்கு ஏதோ ரூபத்துல கிடைக்க செய்வார். எப்பயுமே இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றதை விட இல்லாதவங்களுக்கு நம்ம பண்ற ஹெல்ப் தான் அவங்க நினைச்சு பார்ப்பாங்க. அதுக்கான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கும். செல்வத்தின் அதிபதியா இருந்தவர் குபேரர். மகாலட்சுமி தாயாருக்கு விருந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய செல்வம் எல்லாத்தையுமே விற்றுதான் விருந்து கொடுத்தாராம். செல்வத்தின் அதிபதியான குபேரரே அவருடைய இழந்த செல்வத்தை இந்த பூஜை செஞ்சு மீட்டாரு அப்படின்னா எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த பூஜை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜென்ரலா இந்த பூஜை அம்பிகைக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, குபேரருக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை, ஸோ இந்த நாளை சூஸ் பண்ணி மாலை ஆறு டு எட்டு இந்த பூஜை பண்ணலாம். அது தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் பண்ணிட்டு வரணும். ஸோ அப்படி பண்ண முடியாதவங்க ஐப்பசி மாதம் வர அமாவாசை திதியில மாலை ஆறு டு எட்டு அந்த டைமை சூஸ் பண்ணி இந்த பூஜையை பண்ணலாம். அந்த நாள் அன்னைக்கு தான் குபேரர் லக்ஷ்மி தாயாருக்கு பூஜை பண்ணி அவருடைய இழந்த செல்வத்தை மீட்டதா சொல்லுது புராணம். இவரு தான் குபேரர் அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இவர் வந்து லாஃபிங் புத்தா. இவரு தான் குபேரர். இவர் தனியா இருப்பாரு. அப்படி இல்லைன்னா குபேரர் அவருடைய மனைவியோட அவருக்கு பின்னாடி லக்ஷ்மி தாயார் செல்வத்தை வாரி வழங்குற மாதிரியான படம் தான் நம்ம ஜென்ரலா வீட்டில் வச்சிருப்போம். ஸோ இந்த படம் அப்படி இல்லைன்னா சிலை வச்சுதான் நம்ம பூஜை பண்ணணும். விஷ ஜந்துக்களை எப்படி கீரிப்பிள்ளை விரட்டுதோ அதே மாதிரி நம்ம குபேரரை வழிபடும் பொழுது எதிரிகளால ஏற்படுற இடையூறுகளை தடுக்கும் விதமா கீரிப்பிள்ளை அவர் வச்சிருப்பாரு. ஸோ எந்த அளவுக்கு நம்ம குபேரரை வழிபடுறோமோ அந்த அளவுக்கு எதிரிகள் நம்ம கிட்ட இருந்து விலகுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. செல்வத்தை குறிக்கிற விதமா குபேரரோட கையில எப்போதுமே பணப்பை, தங்க நாணயங்கள் நிறைந்த மூட்டை எப்பயுமே இருக்கும். அவருடைய சிலைகள் ஓவியங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா கையில ஒரு விசிறிய புடிச்ச மாதிரி இருப்பாரு. விசிறி அப்படின்றது அதிர்ஷ்டத்தோட சின்னமா கருதப்படுது. குபேரருடைய செல்வத்தை பாதுகாக்கிற விதமா குபேரர் பக்கத்துல சங்கநிதி, பதுமநிதி அப்படின்னு சொல்லி ரெண்டு காவலர்கள் இருப்பாங்க. குபேரர் பக்கத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா அவருடைய மனைவி பத்ரா, சித்ராதேவி, சித்ரலேகா அப்படின்ற பல பேர்ல அழைக்கப்படுவாங்க. குபேரருக்கும் சித்ரலேகாவுக்கும் பின்னாடி லக்ஷ்மி தாயார் செல்வத்தை வாரி வழங்குற மாதிரியான படம் தான் நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு செய்யறது ரொம்பவே நல்லது. லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். தீபாவளிக்கு முன்னாடியே வந்து வீடு கிளீன் பண்றது, மாப் பண்றது, மாவிலை தோரணம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னாடியே முடிச்சிருப்போம். தீபாவளிக்கான வழிபாடு அதிகாலை மூணு டு அஞ்சு அந்த டைம்லேயே வந்து நம்ம முடிச்சிருப்போம். ஒரு மனை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம குபேர கோலம் போட்டுக்கணும். ஸோ இதுதான் வந்து குபேர கோலம். குபேரருக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் பூஜை பண்றோம் அப்படின்றதுனால குபேரருக்கு உகந்த குபேர கோலமும் லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த தாமரை கோலமும் போட்டு நம்ம பூஜை பண்ணணும். மற்ற நாள்ல எப்படி நம்ம கோலம் போட்டாலும் சரி, விசேஷ நாட்கள்ல மாக்கோலம் போடுறது ரொம்பவே விசேஷம். ஏன்னா மாக்கோலத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறதா ஐதீகம். அதனாலதான் மாக்கோலம் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. உங்ககிட்ட இந்த மாதிரியான குபேர எந்திரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதையே வச்சுக்கலாம். நடுவுல சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு நம்ம குபேர எந்திரத்தை அலங்காரம் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இந்த குபேர எந்திரம் இல்லை அப்படின்னா ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. மணப்பலகை எடுத்துட்டு இந்த மாதிரி கட்டம் வரைஞ்சிட்டு அதுக்குள்ள இந்த நம்பரை வந்து நம்ம எழுதணும். நம்பர் நம்ம எழுதும் பொழுது பாட்டம் ரைட் கார்னர்ல தான் நம்ம எழுதணும். ஏன் வந்து கீழே இறக்கி எழுதணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா மேல் பகுதியில தான் நம்ம காயின் வைப்போம். அதனால கொஞ்சம் இறக்குன மாதிரி எழுதணும் அப்படின்னா காயின் வைக்கிறதுக்கும் பூஜை பண்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கட்டத்துல இருபத்தி ஏழு எழுதிக்கோங்க. அடுத்ததா இருபது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று. இதை நீங்கள் எப்படி கூட்டினாலும் எழுபத்தி ரெண்டு வரும். உங்ககிட்ட மகாலட்சுமி தாயாரோட இருக்கிற குபேரர் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லை சிலை இருக்குது அப்படின்னாலும் ஓகே. சந்தன குங்குமம்லாம் வச்சு நம்ம பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நம்ம என்னென்ன தேவையோ அதை முன்னாடியே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்ம எதையுமே மிஸ் பண்ண மாட்டோம். நமக்குமே பூஜை பண்ணதுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மகாலட்சுமி தாயாரோட படம், குபேரருடைய படம், அப்படி இல்லைன்னா சிலை, கலச சொம்பு எடுத்துக்கோங்க. கலசத்துக்குள்ள போடுறதுக்கு மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. தாமரை பூ ரெண்டு எடுத்துக்கணும். ஒன்று சாத்துறதுக்கு, இன்னொன்று அர்ச்சனைக்கு. துளசி அர்ச்சனைக்கு எடுத்துக்கணும். குங்குமம் அர்ச்சனைக்கு. குபேர காயின்ஸ் ஒம்பது எடுத்துக்கணும். குபேர காயின் அப்படின்னு சொல்லியே கடையில் விற்கும், அந்த மாதிரி காயின் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு ரூபா காயின் வந்து ஒம்பது, அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு அந்த கணக்கில் எடுத்து வச்சுக்கோங்க. மனை ரெண்டு மனை எடுத்துக்கணும். சிகப்பு துணி, பணம் நகை இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சில்லறை காசு மட்டும் இருந்தாலும் ஓகே. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தீபதூபம் காமிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா அவல்ல வெல்லம் தேங்காய் துருவி போட்டு அதை நம்ம நெய்வேத்தியமா வைக்கலாம். வாசனை நிறைந்த பூக்கள், மஞ்சள், குங்குமம், மா இலை, தேங்காய், நவதானியம், வாழை இலை. முக்கியமா நமக்கு தேவை நம்பிக்கை. நம்பிக்கையோட செய்யற எந்த ஒரு பூஜையும் நமக்கு முழு பலனை கொடுக்கும். நம்ம குபேர கோலம் போட்டாச்சு. இந்த குபேர கோலத்துக்கு கீழே ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். அதுக்கு மேல குங்குமத்தால பொட்டு வைக்கணும். ஸோ இதை வந்து குபேர எந்திரம் போட்டுக்கோல்ல, அதை சுத்தி நாலு இடத்துலையும் ஸ்ட்ரீம் அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். இதுதான் குபேர காயின். இதை வந்து டாப் லெஃப்ட் கார்னர்ல வந்து நம்ம வைக்கணும். அதுக்காக தான் அந்த கேப் விட்டு கொஞ்சம் இறக்கி நம்ம எழுதியிருக்கோம். ஸோ எல்லா காயினும் இந்த மாதிரி வச்சுட்டு, ஸோ இந்த காயின் இல்லை அப்படின்னாலும் ஒரு ரூபா காயின் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த எல்லா காயினுக்கு மேலேயும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். இப்போ எல்லாம் மாக்கோலம் போட்டு எல்லாம் வந்து காஞ்சி நல்லா பளிச்சுன்னு இப்போ இருக்குது. இப்போ அந்த தாமரை கோலம் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மேலே பச்சை நிற துணியை நம்ம விரிச்சுக்கணும். விரிச்சுட்டு ஃபோட்டோ வச்சுக்கணும். நம்ம குலதெய்வ ஃபோட்டோவும் பக்கத்தில் வச்சுக்கணும். எப்பயுமே எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணணும். அதே மாதிரி ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி விநாயகர் ஸ்லோகம் சொல்லி விநாயகரை வழிபட்டு நம்ம செய்கிற பூஜைக்கான பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். தாமரை பூவை இந்த இதழ்கள்லாம் நல்லா விரித்து படத்துக்கு சாத்திடலாம். மல்லிகைப்பூ, துளசி மாலை இதெல்லாம் வந்து நம்ம சாத்துறது ரொம்பவே விசேஷம். உங்களுக்கு குலதெய்வம் விளக்கு ஏற்றுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்துக்கு முன்னாடி குலதெய்வ சொம்பு வச்சு அதுக்கு மேலே நீங்கள் குலதெய்வ விளக்கு ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி நம்ம குபேரர் பூஜை பண்ணுறோம் அப்படின்றனால குபேர விளக்கு ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். குபேர விளக்கு அப்படின்னு சொல்லி கடையில் கிடைக்கும். ஸோ அந்த விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்ட்டு இல்லை, இருந்தால் ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா அகல் விளக்கில் நம்ம நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஏற்றலாம். குபேரருக்கு உகந்தது பச்சை அப்படின்றதுனால கடையில் பச்சை நிற திரி வந்து விற்கும். அந்த திரியை வாங்கி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா ரொம்பவே விசேஷம். இப்போ ஒரு பித்தளை பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம நவதானியத்தை பரப்பிக்கணும். நவதானியம் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நவகிரகங்களால் உண்டாகக்கூடிய தோஷங்களை நீக்கிற விதமாக நம்ம நவதானியத்தை பரப்பிக்கிறோம். நவதானியம் இல்லை அப்படின்னா பச்சரிசியை பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு பித்தளை சொம்பு வச்சுட்டு அதில் தண்ணியை ஃபில் பண்ணிட்டு மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கொஞ்சமாக துளசி, ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வைக்கணும். இதெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள் அப்படின்றதுனால இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். ஸோ நம்ம ரெண்டு தாமரை வேணும்னு சொன்னோம். ஒன்று லக்ஷ்மி தாயாருக்கு சாத்துறதுக்கு, இன்னொன்று அர்ச்சனை பண்ணுறதுக்கு. அர்ச்சனை பண்ணும்போது தாமரையோட ஒரு இதழ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபாய் காயின் வச்சுட்டு கொஞ்சமாக குங்குமம் வச்சு அர்ச்சனை பண்ணணும். நம்ம அர்ச்சனை பண்ணும் பொழுது லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், லக்ஷ்மி தாயாரோட நாமங்கள், லக்ஷ்மி தாயாரோட நூத்தி எட்டு போற்றி, குபேரருடைய நூத்தி எட்டு போற்றி, ஸோ இதெல்லாம் சொல்லி வழிபடலாம். இன்கேஸ் இல்லை எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னாலும் ஓம் குபேராய நமக, ஓம் தனபதையே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளான இந்த தாமரை காசு குங்குமத்தால நம்ம ஒன்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருடைய நூத்தி எட்டு போற்றி, குபேரருடைய நூத்தி எட்டு போற்றி சொல்லி துளசியால நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகரை தொட்டுட்டு, குலதெய்வத்தை தொட்டுட்டு, அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார், குபேரர் அவங்கள தொட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாம்பலத்தில் வைக்கணும். ஸோ இப்படி தான் ப்ராப்பரான முறையில் அர்ச்சனை பண்ணணும். குபேரருக்கு உகந்த வடக்கு திசை பார்த்த மாதிரி படத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணணும். இந்த நைவேத்தியம் வச்சு தீபதூப ஆராதனை காமிச்சு வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். ஸோ இப்படிதான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய உகந்த நாள், நேரம், திதி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆக்சுவலா ஐப்பசி மாசம் வர அமாவாசை திதியில நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். அமாவாசை திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மாலை நாலு பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. மாலை ஆறு டு எட்டு அந்த டைம்ல நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணணும். குபேரருடைய அருளும் கிடைச்சு கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ நிலை உயரணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.